திருக்குறள் அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு துறந்தார் பெருமை துணைக்கூரின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உலார்கோமான் இந்திரனை சாலுங்கரி செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றமென்றைந்தின் வகை தெரிவான் கட்டை உலகு நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கனமேயும் காத்தல் அரிது அந்தனர் என்போர் அறவோர் மற்றவயிற்கும் செந்தன்மை பூண்டொலுகளான்